வரலாற்றை திருப்பி போட்ட கனமழையால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான மழை. அதோடைய வெளிப்பாடு தான் இந்த ஆறோடைய தண்ணி. எவ்வளோ தண்ணி போகுது பார்த்தீங்களா? சரியான தண்ணி. வயக்காட்டிலேருந்து தான் தண்ணி வந்து ஆற்றுக்கு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆற்றுல இருந்தே தண்ணி வந்து வயக்காட்டுக்கு போகுது. அந்த அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட இதோட கிட்டத்தட்ட இது வந்து எவ்வளோ ஆழம்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது அடி உயரமாவது இருக்கணும். ஏன்னா வச்சிங்கன்னா இதோட ஆழம் வந்து ரொம்ப கீழே. அதுவே எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னா பார்த்துங்க. சரியான ஆழங்க. இருபது அடி கம்பமே தெரியாத அளவுக்கு மூழ்கி போயிருக்குது. இங்கெல்லாம் மோட்டர் கொட்டா இருக்கிற இடம். அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக மூழ்கி போயிருக்கு. அதுவே பாஞ்சு அடி உயரத்துக்கு இருந்தது. அதே சுத்தமாக க்ளோசிங்க. அப்போ ச நடு சென்டர்லாம் எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பார்த்துங்க.